குவியம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம 2025 வருஷத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும். இந்த டிசம்பர் மாதத்தில் 27 நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஆட்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது வராத பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். குறிப்பாக யாருக்கெல்லாம் பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் வரல, டிவிடெண்ட் வரலங்கிறவங்களுக்கு வரும். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதனால் இது வரைக்கும் பிரயோஜனம் இல்லைங்கிறவங்களுக்கு பணம் வரும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ அதன் மூலமாக ஏர்னிங் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் ரொம்ப ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, சோம்பேறித்தனப்படாதீங்க. எவ்வளோக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதம் ஒரு பக்கம் உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த அளவு அஃபயரில் நிறையா ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது? ப்ரொஃபஷன், கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவாக, போனஸோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேலையில் அது மட்டுமல்ல, லோன் எதுவும் இருந்ததுன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கிறது மட்டுமல்ல, அந்த லோனால் இடம், மனை, வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்கும். யாருக்கும் ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இப்படி தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் நல்லா இருக்குது. விநாயகர் பெருமானையும் முருக பெருமானையும் ஒரு சிற வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் டிசம்பர் மாதம்னு பார்க்குறோம். நீங்கள் மகரம், கும்பம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணுமோ நடக்கும்.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது? பரவாயில்ல. ப்ரொமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். வேலையில் எஃபர்ட் எடுங்க. குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, உங்களுடைய கொலீக்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையுமே உங்களுடைய பெர்மனெண்ட் ஜாப் அல்லது டெம்ப்ரவரி ஜாப் எதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கரியரில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஐடியா பண்ணியிருக்கீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ, சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்கோ, அது அத்தனையும் கிளியர் ஆகும். வேலையின் நிமித்தமாக எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் இருக்குது. பிஸ்னஸ்லேயுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த மாதம் கொஞ்சம் வார்த்தையை அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் சம்பாத்தியம், இன்னொரு பக்கம் பிரச்சனை, எல்லாமே கலந்து இந்த மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதனால் நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் லோன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் துர்க்கையும் குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதத்தில் தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கலைன்னு தெரியல, உங்களுக்கு நடக்கும். டிசம்பர் அப்படின்னாலே கார்த்திகை, மார்கழி ரெண்டுமே கலந்த மாதங்களாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்தீங்களோ குழந்தை கிடைக்கும். இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்காதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். எதிர்பாராத ஆலய தரிசனம் அமையும். தெய்வ தரிசனம் கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணுன்னு இருக்கோம், ஹையர் எஜுகேஷன் பண்ணுவீங்க. பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. சொந்தமாக லேண்ட் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கட்டின வீடு வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுலேயும் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கான அத்தனையும் கிடைக்கும். ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. சொந்த பிஸ்னஸ்மே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய மேரிட்டல் லைஃப்புமே மகிழ்ச்சிகரமாக, சந்தோஷகரமாக இருக்கும். அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அப்பாவால் நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் ஆகும். பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் சித்தர்களையும் தரிசனம் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு, நீங்கள் கும்பம் மீனம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த மாதத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாள் நடக்காத தள்ளி போன காரியங்கள் நல்ல விதமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதெல்லாமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. வெளியில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவாக கிடைக்கும். ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜாப் பரவாயில்லாமல் இருக்கும். சொந்த பிஸ்னஸ்மே நல்லா இருக்கும். அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும். அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி, குறிப்பாக மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாகும். பட் லைஃப்பில் எவ்வளோ இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகளை மாற்றுங்க. இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த் விஷயத்துலேயும் கவனம் செலுத்துங்க.
உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பு. அது இல்லாமல் commission, agency, brokerage, contract, communication, transport, digital media, marketing இது சம்மந்தப்பட்ட அத்தனை துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து நடந்துட்டு வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் அந்த காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கும் அதனால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சும்மா. ஸ்போர்ட்ஸில் இருந்தால் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸுமே பரவாயில்ல. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். அப்பாவால் யாரெல்லாம் நன்மையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள். நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணிங்கன்னா தாராளமாக பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அல்லது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நீங்கள் பிஆர்க்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் is wealth, உங்களுக்கு தெரியும், அதில் கவனம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவனையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதத்தில் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இருக்குது.
இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது ஒரு ஷார்ட் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது அதுக்காக டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு வீடு மாற்றம், இடம் மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய கரியர், ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த மாதம் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ்மே நல்லாவே உண்டு. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு, தள்ளி போயிட்டுருக்கோ, திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, மன அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் இருக்குது. உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது. உங்களுடைய ரேவதி நட்சத்திரத்துக்கு சுமாரான பலன். இன்னொரு பக்கம் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்குது. இந்த மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மறுபடியும் சொல்கிறேன், கவலைப்படாதுங்க. நீங்கள் உங்களுக்கு பெருசாக கடன் இருக்கிறவங்களுக்கு நோயை பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். ஃபர்தராக யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். அது இல்லாமல் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பைரவரையும் குறிப்பாக காளியையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். நன்றி, வணக்கம்.